தாராபுரம் அருகே கொளத்துப்பாளையம் சிப்காட் திட்டத்தை எதிர்த்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டனம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கொளத்துப்பாளையத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கும் திட்டத்திற்கு எதிராக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நூற்பாலைக்கு எதிர்ப்புறம் உள்ள சிவக்குமார் தோட்டத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் முருகசாமி தலைமையில் ஊர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தனர். கூட்டத்தில் ஐம்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதால், நில உரிமை மாற்றத்தால் சுற்றுச்சூழலுக்கு, நீர் வளங்களுக்கு, நிலத்தடி நீருக்கு, விவசாயத்துக்கும் பேராபத்து ஏற்படும் என கூறப்பட்டது. அமராவதி, நல்லதங்காள் ஓடை, உடையார்குளம் உள்ளிட்ட நீர்வளங்கள் நீர்வளங்கள் சாயக்கழிவு மற்றும் ரசாயன கழிவுகளால் மாசுபடும் அபாயம் இருப்பதாகவும், இது புற்றுநோய் உள்ளிட்ட உயிர் அச்சுறுத்தல்களுக்கு வழிவகுக்கும் எனவும் விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். மேலும், இந்த பகுதியில் இயங்கி வரும் முப்பதுக்கும் மேற்பட்ட விதைநெல் உற்பத்தி நிலையங்களின் உற்பத்தி தரம் பாதிக்கப்படும் என்றும், காற்று மாசுபாடு காரணமாக குடிநீரும் மாசடையும் என்று கூறினர். இதனைத் தொடர்ந்து கொளத்துப்பாளையம் சிப்காட் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், நில உரிமை மாற்ற உத்தரவும் ரத்து செய்யப்பட வேண்டும் என ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் கள்ளிமந்தையம் சிப்காட் திட்டம் ரத்து செய்யப்பட்டது போல் இத்திட்டமும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரால் ரத்து செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
என்றும் விவசாயிகளுடைய பாதுகாவலர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அண்ணன் அவர்களுடைய கவனத்திற்கு நமது மாவட்ட கழக செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர் மூலமாக இந்த விஷயத்தை எடுத்து சென்றுள்ளோம்.
ஆகவே வருகின்ற நமது ஈசன் அவர்கள் வழக்கறிஞர் நமது தலையிட்டால் கண்டிப்பாக வெற்றி பாதையில் நாம் செல்வோம். அதில் எந்த விதமான ஆச்சரியம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் நமது ஐயா காலத்திலிருந்து நமக்கு மிக கூட்டமானது. இந்த கூட்டம் ஆலோசனை கூட்டம் அல்ல, மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை நம்ம அடுத்த முறை அவர்கள் பர்மிஷன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எல்லோரும் தயாராக இந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டும். தமிழகத்தினுடைய அரசினுடைய அத்தனை அதிகாரிகளுக்கும் நாம் சென்று அந்த நமது கோரிக்கையை நாம் கொடுக்க கொடுக்க வேண்டும்.
ஊர்ல கோயில் கட்டும் போதே கவனிச்சு பாருங்க, ஊர்ல கோயிலே சாமி கும்பிடுற கோயிலே ஓரமா கட்டியிருப்போம். ஆனா இதை கொண்டாந்து நடுவில் வச்சிருக்கிறாங்க. இது நியாயமா? அதனால இப்படி ஒரு ஊருக்கு நடுவில் வேண்டாத ஒரு பொருளை நாம வந்து நம்மளுடைய வில் பவர்ல கண்டிப்பா வெற்றி பெறலாம்.
திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர், இந்த பகுதியினுடைய பதினாலாவது வார்டு கவுன்சிலர். அதேபோல் இந்த பகுதிக்கு நான் இந்த பேரூராட்சிக்கு கேட்க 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 போவது என்னவென்றால், நாம் இந்த பகுதியில் ஒரு கல்குவாரி வரும், ஒரு கிராம பஞ்சாயத்தில் கல்குவாரி வருவதாக தெரிந்தது. அந்த கல்குவாரி வருவதற்கு அந்த பகுதியினுடைய பஞ்சாயத்து தலைவர் குடிதண்ணிக்காக பயன்படுத்தி வருகிறோம், விவசாயத்திற்காக பயன்படுத்தி வருகிறோம், கால்நடைகள் குடிக்க பயன்படுத்தப்படுகிற தண்ணீர் அந்த அமராவதி ஆற்றிலே செல்லக்கூடிய அமராவதி நகரில் தொடங்கி கரூர் வரை, காவிரி ஆற்றில் கலக்கும் வரை அனைவரும் குடிதண்ணீருக்காக உயிர் வாழக்கூடிய உயிர் வாழ பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் மாசுபடும் என்பதில் எந்தவித எந்த எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. கண்டிப்பாக.
கிலோமீட்டர் போயிட்டு பவானியிலிருந்து தண்ணி வந்துட்டு வர்றாங்க. இந்த நிறுவனங்கள்ல தண்ணி பயன்படுத்த தொழில் தான் அபரிதமான லாபம் வருது. தண்ணி எது பயன்படுத்துறாங்க? தொழில் தொழிற்சாலைகள். கடந்த நாலாண்டு காலமா அமராவதியிலிருந்து வருஷம் ஒரு ப-, பத்துல இருந்து பதினஞ்சு டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிட்டு இருக்கு. நமது.
வருகை தந்த அனைத்து ஊடக உறவுகளுக்கும் முதற்கண் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்திற்குட்பட்ட கொளத்துப்பாளையத்தில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை சார்பு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான நூற்பாலை பல ஆண்டுகளாக இயங்காமல் இருந்து வருகிறது. அந்த நூற்பாலை இயங்கிய போகுது இந்த பகுதியிலே நல்ல பொருளாதார வளமும் தொழில்களும் மிகச் சிறப்பாக இருந்தது. அப்ப அந்த தற்போது அந்த கூட்டுறவுத்துறையினுடைய சீரழிவால் அந்த இடம் முழுக்க முழுக்க பயன்பாடற்று கிடக்கிறது. அதை ஆக்கப்பூர்வமான திட்டங்களை அங்கு கொண்டு வர வேண்டும் என கொளத்துப்பாளையம் பேரூராட்சியை சேர்ந்த அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கும் போது, ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தையத்திலே விவசாய பகுதியில் சிப்காட் வேண்டாம் என எதிர்த்து போராடி அரசை திரும்ப பெற்றிருக்கும் போது, அன்னூர் பகுதியில இதே போன்ற சிப்காட் திட்டத்தை கொண்டு வந்த போது பொதுமக்களும் விவசாயிகளும் இணைந்து போராடி அந்த திட்டத்தை மீண்டும் தமிழ் அரசு நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என அரசாணை பிறப்பித்திருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாடு அரசுடைய சிப்காட் நிறுவனம் இந்த இடத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம், தமிழ்நாடு அரசு எங்களுக்கு ஒப்படைப்பு செய்திருக்கிறது என்ற அறிவிப்பு பலகையை வைத்தது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இது முழுக்க முழுக்க விவசாய பகுதி, சிறு குறு தொழில்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி, விதை பண்ணைகள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி. அப்ப வேளாண்மை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில கொண்டு வந்து ஒரு சிப்காட் நிறுவனத்தை நீங்க அமைக்கிறீங்கன்னா அவங்க யாருக்கு வேணாலும் கொடுப்பாங்க. காற்று மாசு ஏற்படுத்தக்கூடிய, நீர் மாசு ஏற்படுத்தக்கூடிய, மண் மாசு ஏற்படுத்தக்கூடிய எல்லா தொழிற்சாலைகளுக்கும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அறிக்கையில கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான தொழிற்சாலைகள் தான் வரும், இன்ன வகைப்பாடுலேயே தொழிற்சாலை வரும் எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. அப்ப மக்கள் கேட்காத, மக்கள் விரும்பாத, மக்கள் கடுமையாக எதிர்க்கக்கூடிய, அண்டை மாவட்டங்களில் மக்கள் போராடி நிறுத்தி இருக்கக்கூடிய இந்த சிப்காட் திட்டத்தை இங்கு கொண்டு வருவதை இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கடுமையாக எதிர்க்கிறோம், கண்டனத்தை பதிவு செய்கிறோம். உடனடியாக அந்த நில பரிமாற்ற அரசாணையை தமிழ்நாடு அரசு ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை. அரசியல் கடந்து, ஜாதி மதம் கடந்து கோரிக்கைக்காக அனைத்து அமைப்புகளும் விவசாயிகளும் பொதுமக்களும் அனைத்து சமுதாய மக்களும் இன்று நாங்கள் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த திட்டத்தால் எவ்வித பாதிப்பும் வராது என்று பெருமதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் சிப்காட்டை வேண்டாங்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் நாற்பத்தி இரண்டாயிரம் ஏக்கர் நிலங்களை சிப்காட் நிறுவனம் இதுவரை கையகப்படுத்தி இருக்கிறது. பதினெட்டாயிரம் நிலங்களை தான் இதுவரைக்கும் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க.
இருபதாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கும் போது அங்க கொண்டு போய் இந்த தொழிற்சாலை அமைங்கன்னு சொன்னா, புதுசா இருக்கக்கூடிய இடத்துல தொழிற்சாலை அமைச்சாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அமராவதி ஆற்று பாசனம் முழுமையாக அழிந்துவிடும். கரூர் வரைக்கும் எந்த விவசாயம் பண்ண முடியாது. நொய்யலாற்றை போல அமராவதி ஆறு மாற்றப்பட்டு விடும். திருப்பூர் மக்களை போல பல்வேறு நோய்களுக்கு புற்றுநோயோட தலைநகரமாக மாறி இருக்கக்கூடிய ஈரோட்டை போல இந்த பகுதி மாற்றப்பட்டுவிடும் என்பதிலே எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது, எவ்வித சந்தேகம் இல்லை. இந்த மக்களை நோயாளிகளாக்குவதற்காக இந்த திட்டத்தை இங்க கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட்டு இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டுமாய் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கேட்டுக்கொள்கிறோம். சிப்காட் வந்தா வட இந்திய தொழிலாளர்கள் பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற சிப்காட்ல உள்ளூர் தொழிலாளிகளை யாருமே வேலைக்கு வச்சுக்கிறதே கிடையாது. ரெண்டாவது, அவங்க கொண்டு வரது எல்லாமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயந்திரமயமாக்கல். அங்க இயந்திரங்கள் தான் பணி செய்யும் மொழியா, இவங்கெல்லாம் பணி செய்ய முடியாது. இங்க இருக்கிற ஐம்பதாயிரம் ஏக்கர்ல எங்க பத்தாயிரம், வெறும் ஐம்பது ஏக்கர்ல பத்தாயிரம் பேருக்கு எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்? வெறும் நூறு பேருக்கு கூட வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாது. அந்த நூறு பேரும் வட இந்தியாவில் இருக்கிற வடமாநில தொழிலாளர்களா இருப்பாங்க. அப்ப வட மாநில முதலா தொழிலாளர்கள், வெளிநாட்டு முதலாளி பாதிக்கப்படுறது மட்டும் நாங்களா? அந்த பதில் என்பது மாவட்ட அமைச்சர் தெரிவித்திருப்பது சரியானதல்ல.